Hey all, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். Have a happy and healthy life style. It's Friday morning. நேற்றே விளக்கு எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஏன்னா லாஸ்ட் வீக் நான் நிலவாசல் பூஜை பண்ணுறது வந்து டைமிங் மிஸ் ஆகிடுச்சு. அதனால் இந்த வீக் வந்து தேர்ஸ்டேலேருந்தே ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஃப்ரைடே கரெக்டாக பூஜை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஏர்லி மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேன். நம்ம ஒரு வேலை பெண்டிங் வச்சுட்டு படுத்தோம் அப்படின்னா நம்ம மனசே நம்மளை நிம்மதியாக தூங்க விடாது. அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் ரொம்ப சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேன். காலையில் எந்திரிச்சதுமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பச்சரிசி மாவு கலக்கி கோலம் போட ஆரம்பித்தாச்சு. மற்ற எல்லா வேலைகளும் நைட்டே முடிச்சிட்டேன். அப்படிங்கிறதுனால இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் ஹரிபரி இல்லாமல் பொறுமையாக வேலை செய்ய முடியுது. பச்சரிசி மாவில் கொஞ்சமாக தண்ணி கலந்து அப்படியே தான் நான் கோலம் போடுவேன். நான் வந்து பச்சரிசியை ஊற வச்சு மாவாக்கி கோலம் போட மாட்டேன். ஆனால் அந்த மாதிரி போட்டால் எறும்பு வரும். பச்சரிசி மாவை நம்ம டைரெக்டாக மிக்ஸ் பண்ணி கோலம் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எறும்பு வராது. போன வீக் மிஸ் ஆனதுனால இந்த வீக் கரெக்டாக பண்ணிடணும் பண்ணிடணும் நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அதே மாதிரி இந்த வீக் கரெக்டாக பண்ண முடிஞ்சுது. நிலவாசல் பூஜை பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மஞ்சள் தடவி எடுத்துடணும். நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து பன்னீரோட பன்னீரை வந்து ஒரு துணியில் தொட்டு நிலவுகள் ஃபுல்லாக வலிச்சு எடுத்துட்டேன். அதனால் வந்துட்டு எனக்கு வந்து இப்போ வந்து நான் வந்து டேரெக்டாக மஞ்சள் பூசுறதை மட்டும் வீடியோ எடுத்துக்கிட்டேன். ஃபுல்லாக மஞ்சள் பூசினா மஞ்சள் தாண்டி நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அதனால் இந்த பக்கமும் அந்த பக்கம் மட்டும் பாதி பாதி மட்டும் போட்டு லைட் நடுவாசலுக்கு லைட்டாக மஞ்சள் தடவி விட்டுருக்கேன். அதையும் நாளைக்கு வந்து கலைக்கும் போது மொத்தமாக கலைச்சிக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து அது ஃபுல்லாக மஞ்சள் தேய்ச்ச மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரே மாதிரி பண்ணிக்கிட்டேன். எப்போ நிலவாசல் பூஜை பண்ணணும்னு பிளான் பண்ணாலுமே அன்றைக்கி வந்து ரொம்ப டிலே ஆகிற மாதிரியே இருக்குது. அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சேன். சீக்கிரமாக எந்திரிச்சதுனால என்னமோ தெரியல, என்னோடய பூஜை வந்து இன்றைக்கி ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது. நான் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செய்வேன். ஒரு சிலர் வந்து ரொம்ப பயபக்தியோடு ரொம்ப சூப்பராக செய்வாங்க. என்னால் அந்தளவுக்கு செய்ய முடியலனாலும் என்னால் என்ன முடியுமோ அதை நான் செஞ்சுருக்கேன். சொல்லப்போனால் இதுவுமே எனக்கு நல்ல திருப்தியை கொடுக்குது. முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் ஒன்று ஒன்றா மாற்றி அதே மாதிரி பர்ஃபெக்டாக செய்ய ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே இருக்குது. எப்போ வெள்ளிக்கிழமை நிலவாசல் பூஜை பண்ணாலும் மகாலட்சுமி காலை வரையணும். எனக்கு ஒரு ஒரு டைம் கால் நல்லா வந்துடும், ஒரு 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 டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ஃபுல்லாக படியெல்லாம் கோலம் போட்டு முடிச்சுட்டு ஃபைனல் லுக் பார்க்கும்போது கால் ரொம்ப அழகாகவே இருக்கும். அதனால் பயப்படாமல் எப்பயுமே கால் வரையலாம். நிறைய பேர் ஸ்டென்சில்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுறாங்க, அதுவும் நல்லா தான் இருக்குது. நம்ம கையில் வரைஞ்சி பார்த்தாலும் இதுவும் நல்லா தான் இருக்குது. நமக்கு எது திருப்தியோ நம்ம அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிலவாசலுக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு ஸ்டார்டிங்கில் தெரியாது. இப்போ ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸாக தான் எனக்கு தெரியும். நிறைய யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுறத பார்த்தா நானும் பண்ணுறேன். எப்போ பண்ணாலும் நம்மளுக்கு வந்து ஒரு தெய்வீக அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை செய்யணும். அதை வந்து தள்ளி போடவே கூடாது. அதனாலே நான் கரெக்டாக செஞ்சேன். ஆனால் போன வாரம் வந்து டைமிங் மிஸ் ஆகிடுச்சு. அதனால என்னால் செய்ய முடியாமல் போயிடுச்சு. எல்லா ஒர்க்கும் முடிச்சு எடுக்கிறதுக்குள்ளேயே எனக்கு வந்து ஆஃப்டர்நூன் ஆகிடுச்சு. அதனால நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக செஞ்சிடலான்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீக் தள்ளி வச்சுட்டேன். அதனாலே இந்த வீக் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன்.
நம்ம வந்து மகாலட்சுமி பாதம் வரையும் போது ஒன்று வலது பாதம் உள்ளே வர மாதிரி இடது பாதம் கீழே வர மாதிரியும் போடணும். ஆனால் போ எனக்கு போட்ட பின்னாடி தான் தெரியுது ரெண்டும் சேம் ஹைட்லேயே வரைஞ்சிட்டேன் அப்படிங்கிறது. எப்போ நம்ம கோலம் போட்டாலுமே நம்ம கோலம் மிதிக்காமல் தான் போடுவோம். அதனால மகாலட்சுமி பாதத்தை நான் இந்த டைம் ரெண்டு சைட்லேயே வரைஞ்சிக்கிட்டேன். நடுவில் போட்டால் எப்படியுமே ஏதாவது தெரியாமல் கால் பட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த டைம் ரெண்டு சைடுக்கும் மகாலட்சுமி பாதம் போட்டு நடுவில் சின்னதாக தாமரை மாதிரி கோலம் போட்டு இந்த டைம் வந்து நிலவாசலுக்கு கோலம் சிம்பிளாகவே முடிச்சிட்டேன். எனக்கு வந்து நிலவாசலில் வந்து மஞ்சள் தேய்ச்சி மகாலட்சுமி பாதம் போடணுங்கிறது தெரியாது. ஆனால் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிலவுகள் சைடில் வந்து சந்தனமும் மஞ்சளும் ஒன்றா கலந்து குங்குமம் வச்சு குலதெய்வ வழிபாடு பண்ணுறது தெரியும். அதுதான் நான் வந்து ரொம்ப நாளாக பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் தான் தெரிஞ்சுது. அதனால் இது ரெண்டையும் சேர்த்து இந்த டைம் ஒன்றாவே செஞ்சுட்டேன். வெள்ளிக்கிழமை எப்போ நம்ம வந்து சந் சந்தனம் குங்குமம் பன்னீர் மூணையும் கலந்து நிலவுகால தே ஓரத்தில் வந்து தேய்ச்சி விட்டுட்டு மூணு குங்குமம் போட்டு வச்சு நம்ம வந்து குலதெய்வத்தை மனசில் நினச்சி வேண்டுறது தான் வந்து குலதெய்வ பூஜை. இந்த இப்போ வந்து நான் விளக்கு வந்து அந்த இடத்துல வைக்க சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து காற்று வந்து ரொம்ப அடிக்கும், அந்த இடத்துல வைக்க முடியாதுங்கிறதுனால நான் சாமி படத்துக்கிட்டே மூணு விளக்கு வச்சுருவேன் எப்பயுமே. இந்த டைமும் அதே மாதிரி நம்ம பூஜை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபுல் மனசோட பண்ணிடணும். அப்போ தான் நம்மளுக்கும் திருப்தியாக இருக்கும். அப்போ தான் நம்மளால் அந்த டிவைன் ஃபீலை வந்து ஃபீல் பண்ண முடியும். எப்போ பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணாலுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளை சுற்றி இருக்கிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி தான் இந்த டைமும் பூஜை நல்லபடியாக முடிஞ்சுது. நம்ம பூ வச்சு அந்த சாம்பிராணிலாம் காமிக்கும் போது நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு நல்ல தெய்வீக சக்தி வந்த மாதிரி நம்மளாலே ஃபீல் பண்ண முடியும். நான் விளக்கு உள்ளே போய் தான் ஏற்றுவேன். அதனால் இப்போ வந்து சாம்பிராணி மட்டும் வெளியே நிலவாசல் காமிச்சிட்டு குலதெய்வத்தை மனசில் நினச்சி வேண்டிக்கிட்டு வீடு ஃபுல்லாக சாம்பிராணி ஃபஸ்ட்டு காமிச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து சாமி படத்துட்டு போய் சாம்பிராணி வச்சுட்டு மூணு விளக்கும் பற்றணும். விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி பூ எல்லாமே ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுட்டேன். அதையுமே சாமிக்கு எல்லாமே ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இவ்வளோ நேரம் பாப்பா தூங்கிட்டு இருந்தால் அதனால் கொஞ்சம் வேலை ஈஸியாக முடிஞ்சுது. இப்போ பாப்பா முழிச்சிட்டா இனிமேல் கொஞ்சம் பொறுமையாக தான் எல்லா வேலையும் செய்யணும். இந்த டைம் கொஞ்சம் மார்னிங்கே எழுந்திரிச்சி பூஜையெல்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டதுனால கொஞ்சம் வேலைகள் எல்லாமே ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம டேவை கொஞ்சம் ஏர்லியராக ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாலே அன்றைக்கி இத்தனை நாள் ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். நம்மளுக்கு அதிக டைம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சொல்லப்போனால் நம்மளுக்கே கொஞ்சம் அதிகமான டைம் கிடைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வந்து ரொம்ப சீக்கிரமாக பூஜை முடிச்சுட்டேன். லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே முடிச்சுட்டேன். ஆனாலுமே எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வந்து அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. நெய் விளக்கு போடுறது ரொம்ப ஸ்பெஷல். ஆனால் நான் வந்து நாளைக்கு தான் மகாலட்சுமிக்கு விளக்கு போடுவேன். மகாலட்சுமிக்கு விளக்கு போடும்போது நான் வீட்டிலேயே நெய் காய்ச்சி நெய் தெளித்து தான் போடுவேன். இந்த டைம் நான் வந்து பஞ்சதீப எண்ணெய் வச்சு விளக்கெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நான் இந்த டைம் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போதே பாப்பா எந்திரிச்சு வந்துட்டா. நானும் பாப்பாவும் சேர்ந்து தான் சாமி கும்பிட்ற மாதிரி இருந்துச்சு. சாமியோட ஸ்லாப்லேயே நான் வந்துட்டு பச்சரிசி மாவில் கோலம் போட்டு விளக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன் நேற்று. விளக்கு விளக்கு வந்து தேய்ச்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிறதுனால தான் நான் வியாழக்கிழமை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்தேன். ஆனால் அப்புறம் தான் சொன்னாங்க எப்பயுமே வெள்ளிக்கிழமை வந்துட்டு விளக்கு வந்து நம்ம வாஷ் பண்ணக்கூடாது, வியாழக்கிழமையே வாஷ் பண்ணி வச்சிடணும் அப்படிங்கிறது. அதனால் நான் வியாழக்கிழமையே வாஷ் பண்ணி வச்சேன். இந்த டைம் வந்து எனக்கு வந்து பூஜை வந்து கொஞ்சம் ஈஸியாகவே முடிஞ்சிருச்சு. சாமி கும்பிடவும் எனக்கு கொஞ்சம் நிறைய டைம் கிடச்ச மாதிரி இருந்துச்சு.
பூ வச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாமி சாமிக்கு சாம்பிராணி காமிச்சிட்டு எல்லா பக்கமும் சாம்பிராணி காமிச்சிட்டு வந்து உட்காந்து பொறுமையாக கும்பிட்டு முடிச்சேன்னா என்னோடய பூஜை முடிஞ்சிடும். இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.